எல்லாம் உயர்த்தி பிடிங்க.
உட்காந்து எதுக்கு வயிற்று பிடிக்க போற?
தங்கை செங்கொடியின் நினைவை தங்கை செங்கொடியின் நினைவை நெஞ்சில் ஏந்தி சில நொடிகள் அனைவரும் அமைதி காப்போம்.
சைலன்ஸ் சைலன்ஸ். அமைதி.
அந்த தங்கையின் வீரத்திற்காக அவருக்கு அகவணக்கம் செலுத்துவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மரண தண்டனைக்கு எதிராக,
மரண தண்டனைக்கு எதிராக
வீர சாவடைந்த போராளி,
வீர சாவடைந்த போராளி
எழுச்சி தமிழரின் தங்கை,
எழுச்சி தமிழரின் தங்கை
செங்கொடிக்கு வீர வணக்கம்,
செங்கொடிக்கு வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
செங்கொடி நினைவு நாளில்,
செங்கொடி நினைவு நாளில்
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மரண தண்டனைக்கு எதிராக,
மரண தண்டனைக்கு எதிராக
வீர சாவடைந்த போராளி,
வீர சாவடைந்த போராளி
எழுச்சி தமிழரின் தங்கை,
எழுச்சி தமிழரின் தங்கை
செங்கொடிக்கு வீர வணக்கம்,
செங்கொடிக்கு வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஈழத்தமிழர் விடுதலையை,
ஈழத் தமிழர் விடுதலையை,
தமிழீழ விடுதலையை,
தமிழ் ஈழ விடுதலையை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மூன்று தமிழர் உயிரை காக்க,
மூன்று தமிழர் உயிரை காக்க
வீர சாவடைந்த போராளி,
வீர சாவடைந்த போராளி
எழுச்சி தமிழரின் தங்கை,
எழுச்சி தமிழரின் தங்கை
செங்கொடிக்கு வீர வணக்கம்,
செங்கொடிக்கு வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
தம்பி கொஞ்சம் உள்ள வாங்கப்பா.
அந்த லைன்
சைட்னா சைட்னா
அந்த லைன் முன்னே தான் வருவாங்க. அக்கா அக்கா
ஏங்க, அதை பிடுங்க, அந்த அவர்கிட்ட கொடுத்துருங்க. ஏ, எல்லாரும் வந்து வைக்க முடியாது. கேண்டில் அப்படியே
எல்லாரும் வைக்க முடியாது.
சும்மா எல்லாம் நாங்கள் டச்சப் பண்ணிருக்கோம்.
அண்ணா, உதறாதண்ணா.
ஒரு தலைவர் மட்டும் தான் வைக்கிறோம்.
இங்க வைக்காதீங்கண்ணா, பிரஸ் மீட் நடக்கணும்ண்ணா. கீழே இங்க வைக்காதண்ணா. ஆள் எடுங்க, ஆள் எடுங்க.
சாதி மன நோயாளிகளால் படுகொலை செய்யப்பட்ட சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி மன நோயாளிகளால் படுகொலை செய்யப்பட்ட.